சரி, நான் வரேன் வரேன். ஒன்றரை டு ரெண்டு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Pudukkotai மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் அவரது ராமர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிங்கம்புணரி ஒத்தவோடு தேத்தி சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை Pudukkotai மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
எங்களது அழைப்பினை ஏற்று வருடந்தோறும் இந்த வடமாடு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு பி பி வி வேலாயுதம் செட்டியார் மைதானத்தை வழங்கி நிகழ்ச்சி நடத்துவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும் Thiru P P V Annamalai Chettiar மற்றும் Thiru P P V Panchacharam Chettiar மற்றும் Thiru P P V Subbaiah Chettiar மற்றும் Thiru P P V Velayutham Chettiar அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை இந்த திடலிலே நடத்துவதற்கு ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு இடத்தை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்று மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தால் உமக்கில்லை, ஐ ஓதுதல் என்றும் மாறவில்லை. அவ்வை சொல் வார்த்தைக்கிணங்க இந்த இடத்தை எங்களுக்கு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கிக் கொண்டிருக்கின்ற பி பி வி அண்ணாமலை செட்டியார் அவர்களுக்கும், பி பி வி பஞ்சா பஞ்சாசாரம் செட்டியார் அவர்களுக்கும், P P V Subbaiah Chettiar, P P V Velayutham Chettiar அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார். நல்லா கைதட்டலாம். வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்துவதற்கு இந்த இடத்தை எங்களுக்கு வாரி வழங்கிய அண்ணாமலை செட்டியார், பஞ்சாச்சரம் செட்டியார், சுப்பையா செட்டியார், வேலாயுதம் செட்டியார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Pudukkotai மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் அவரது ராமர் காளை. சேர் எடுத்து போடுங்க அங்கிட்டு. அண்ணே அண்ணே இந்த இந்த பிரைஸ் சேர் எடுத்து போடுங்க, அப்புறம் எடுத்துக்கிறோம், எடுத்து போடுங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளத்திற்கா பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற கொல்லங்குடியைச் சேர்ந்த முத்துக்காளையன் ஸ்டுடியோ உரிமையாளர் அன்பு சகோதரர்
எங்களது அழைப்பினை ஏற்று இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த பி கே டிசைனர் உரிமையாளர் அருமை தம்பி கர்ஜீவன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்ட வீர் விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற, ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
புகைப்பட கலைஞர் செல்லப்பா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, Pudukkotai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, Sivagangai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு சண்முகத்தேவர் அவரது ராமர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிங்க முனேரி தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவறி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இருநிறுத்தி கொம்புக்கு இருதேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
Pudukkotai மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு டி எல் சண்முக தேவர் அவரது ராமர் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
எங்கள் அழைப்பினை ஏற்று இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அருமை அண்ணன் ஆத்மநாதன் அவர்களையும் அருமை அண்ணன் ஆபிரகாம் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகராமம் நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட பதினான்கு மொழிகளில் பயின்றது சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்து திரளுக்கு திறமை கொடுக்கும் தமிழனின் கலாச்சாரமான வடமஞ்சு விரட்டி என்னும் உயிர் மூச்சுக்கு ஊக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து கோடான ஓடி ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு விவேகம் இல்லை. வெற்றி பரிசை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக Sivagangai மாவட்டம் இரவியமங்கலம் தங்கச்சாமி அவரது காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க Sivagangai சீமை மண்ணுதா எங்க ஊரு, கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா.
திறமை கொண்ட வேங்கையனாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சூரக்குடி செவுட்டு ஐயனார்கள் வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஆமா, அவங்க பாவன் ட்ரெயின் டிக்கெட் போட்டு பிளைட்ல ஏறியில வரணும். மணி என்ன ஆகுது? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
Pudukkotai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
Sivagangai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் அவரது ராமர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கோட்டிப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கி பதினெட்டு கைகளா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டாமா?
உப்ப கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை இலை நாட்டிட, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன சைலண்டா வந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. வரலையா? அப்போ சரி சரி.
சரி, சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை வென்றிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மஞ்சள் ஊற பதித்து திடலை வட்டமாக்கி வடத்தை வடமாக்கி பண ஓலை வடராக்கி பார்ப்பவர் கண்தறிக்க விண்ணை மண்ணாக்கி மண்ணை பொன்னாக்கி எரிமலையும் கிளம்பும் அக்கினி கொழுந்து தும்புகளும் தெரிக்கும் இருவர் வலிகி கண்களால் பாதாளத்தையும் வெல்லும் யமனின் ஆட்டமே இதுதான். வட மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் புகுந்த திகழும் மண்ணாக்கி வானத்தை வணங்கி திரளை தொட்டு தீ பறக்கும் களமே இதுதான். வரியதந்து பசுவின் இயக்க குரல் கண்ட காளையும் உறக்கத்தில் நாடி நரம்பு எல்லாம் வெளியேற்ற வீரனும் தயார் நிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை. Pudukkotai மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு பி எல் சண்முக தேவர் அவரது ராமர் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
Sivagangai மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் பேட்டிப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்குது. சிலு சிலுக்க வைக்கின்ற வந்த ஒன்பது நபர்களா யாரு? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
பன்னெண்டு மணிக்கு மேலாண்ட சவுண்ட் வரும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு படைப்பதற்கு சண்முக தேவர் அவரது ராமர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பேட்டிப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
கிருஷ்ண ஜெயந்தி விழா மஞ்சு விரட்டிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஐயர் வளர்த்த காளையா?
ஐயா வெந்த கடைசி நான்கு நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
இத பாத்துருவ நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா? வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
இந்த கிரவுண்டே ஆண்களின் விசில் சத்தம் மட்டும்தான். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு Pudukkotai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா,
நாளைய வரலாறு Sivagangai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை. அடுத்து முடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களது கரகோசை
Pudukkotai மாவட்டமா Sivagangai மாவட்டமா? கை தட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சப்சூடு வைங்க, சப்சூடு கையை தூக்கிட்டே வைங்க. சீட்டிடுங்க, கை. கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். தம்பி இறங்குற யாரும் கை தூக்க சொன்னேன். ரைட், சீட்டிடுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட.
வெற்றி பரிசு ஒரு ஒரு ஆளு
ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் மாத்தி பிடிச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நிதானத்தோடு ஆட வேண்டும். வீரர்கள் நிதானத்தோடு ஆட வேண்டும். வாழை விட்டோம்னா வாழை பிடிக்கணும். தம்பி மாட்டு வாழை பிடிக்கணும், விட்டுட்டு பிடிக்கணும். சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்க.
எந்திரிச்சிடணும் தம்பி. இந்த பக்கம் வந்துடணும். கோட்டுக்கு வெளியே வந்து உட்காருங்க. ஏ அம்பி, கோட்டுக்கு வெளியே வந்து உட்காரணும். உட்கார்றா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட.
வெற்றி பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
Pudukkotai மாவட்டமா? சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை பெற மாற. நடந்து முடிந்த சுற்றில் Sivagangai மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். சிறப்பாக பதினெட்டு புள்ளி பனிரெண்டு வினாடிகளில் வெற்றி வாய்ப்பை சிறப்பாக இழந்த திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழவீடு பி எல் சண்முகத்தேவர் ராமர் காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.